தமிழக ஊடகங்களில் அதிமுகவும் அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் பலவீனமானவர்கள் என்று விவாதங்களில் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. என்னத்தான் அதிமுக கூட்டணி பலவீனம், தொண்டர்கள் ஆர்வமிழப்பு, உட்கட்சி குழப்பங்கள் என எதிர்மறையான விமர்சனங்களை ஊடகங்கள் தொடர்ந்து சித்தரித்தாலும் இவை அனைத்தையும் தகர்த்தெறியும் வகையில் அதிமுகவின் உண்மையான பலம் இப்போது வெளிப்பட்டுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள ஆளும் திமுக 5 தேர்தல் வியூக நிறுவனங்களை அமர்த்தியுள்ளது. அதிமுகவின் வலிமையையும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையையும் அவர்களே மறைமுகமாக ஒப்புக்கொள்ளும் உண்மையாக மாறியிருக்கிறது. திமுகவின் இந்த அசாதாரணமான நடவடிக்கைகள் இந்தியாவிலேயே, ஏன் உலகத்திலேயே ஒரு மாநில தேர்தலை எதிர்கொள்ள 5 தேர்தல் வியூக நிறுவனங்களை நியமித்த ஒரே கட்சியாக திமுகவை மாற்றியுள்ளது. இதுவே அதிமுகவின் ஆழமான செல்வாக்கையும் மக்களிடையே அதற்குள்ள ஆதரவையும் தெளிவாக வெளிப்படுத்துகிறது. பெண் நிறுவனம், ராபின் சர்மாவின் ஷோ டைமிங் கன்சல்டிங், ரிஷிராஜ் சிங்கின் ஐபேக் உட்பட இந்தியாவில் புகழ்பெற்ற 3 தேர்தல் வியூக நிறுவனங்களையும் 2 உள்ளூர் நிறுவனங்களையும் தேர்தல் பணிகளுக்காக திமுக நியமித்திருப்பது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவை எதிர்கொள்ள அவர்களுக்குள்ள அச்சத்தை தெளிவாக காட்டுகிறது. ஒரு சாதாரண விவசாய குடும்ப பின்னணியில் இருந்து வந்து இன்றைக்கு மக்கள் மத்தியில் ஒரு மாபெரும் தலைவராக உயர்ந்து அவர்களின் மனதில் இடம் பெற்றுள்ள நம்பிக்கை மிக்க தலைவராக மாறியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. திமுக மீதும் அதன் அரசு மீதும் தொடர்ந்து மக்களிடையே அதிருப்தி அலை உருவாகி வரும் நிலையில் அதிமுக மீது மக்களுக்கு உள்ள நம்பிக்கை இப்போது அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. திமுக அரசின் தோல்விகளையும் மக்களை அவர்கள் பணத்தால் விலை பேசுவதை முறியடிக்கவும் அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து நிற்கின்றனர். பல்லாயிரம் கோடிகளை செலவு செய்து 5 தேர்தல் வியூக நிறுவனங்களை வைத்து மக்களை ஏமாற்ற முயல்கிறது திமுக. ஆனால் தமிழக மக்கள் விழிப்புடன் இருக்கின்றனர். அதிமுகவின் வலிமையான தலைமை, ஒருமித்த தொண்டர்கள், மக்கள் ஆதரவு ஆகியவை அனைத்தும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை வெற்றியின் உச்சத்திற்கு கொண்டு செல்லும். திமுகவின் இந்த பயமும் அக்கட்சியின் அவசரமான தேர்தல் வியூகங்களும் அதிமுகவின் எழுச்சியை ஒருபோதும் தடுத்திட முடியாது. தமிழக மக்களின் ஆதரவுடன் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக மீண்டும் மாபெரும் வெற்றியை பதிவு செய்யும் என்று உறுதியாக நம்பலாம்.